இப்போ நம்ம சென்னையில சவுகார்பேட்ல ஒரு பிக்கஸ்ட் ஹோல்சேல் ஹப்ல தாங்க, umbrella ரெயின் கோட் wholesale ஹப்ல தான் நம்ம ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம நேஷனல் ட்ரேடர்ஸ்ல. ஜி, இப்போ நம்ம என்ன காம்பி பார்க்க போறோம் ஜி?
சார், நம்ம இது பாக்குறது வந்து த்ரீ ஃபோல்ட் அம்ரெல்லாஸ் பாக்குறோம் sir.
Okay
So three fold umbrellas நம்ம கிட்ட நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு சார்.
ஓகே
சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி பாருங்க, இதுல வந்து ஃபோர் வெரைட்டிஸ் வரும் சார். ஒன்னு வந்து பிளாக் அம்ரெல்லா வரும் சார்.
சரி
ஒன்னு வந்து இது பாத்தீங்கன்னா பிளெயின் கலர் அம்ரெல்லா சார். பிளாக்னா ஒரு பாக்ஸ்ல பன்னெண்டு பீஸ், பன்னெண்டு பிளாக்.
சரி
கலர் அம்ரெல்லா ஒரு பாக்ஸ்ல பன்னெண்டு பீஸ், பன்னெண்டு டிஃபரெண்ட் கலர்.
ஓகே
அப்புறம் சாட்டின் அம்ரெல்லா ஒரு பாக்ஸ்ல பன்னெண்டு பீஸ், பன்னெண்டு சாட்டின். இது வந்து த்ரீ ஃபோல்ட் மேனுவல் பாத்தீங்களா?
ஓகே
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்ல வந்து த்ரீ ஃபோல்ட்ல அதே மாதிரி பிளாக் கலர் வந்து ஆட்டோமேட்டிக். இது வந்து த்ரீ ஃபோல்ட் ஆட்டோமேட்டிக்.
ஆட்டோமேட்டிக். சரி
ஆட்டோமேட்டிக்ல த்ரீ ஃபோல்ட்ல பிளாக். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்ல த்ரீ ஃபோல்ட்ல பிரிண்டட்.
பிரிண்டட்.
அதுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்ல த்ரீ ஃபோல்ட்ல இது இருக்கு. இது வந்து ஆட்டோ ஓபன், ஆட்டோ க்ளோஸ், ஓகேங்களா?
ஓ சரி, கீழே லைட்டு வந்துருது இல்ல?
வித் ஆமா, வித் டார்ச் கூட இருக்கு sir, with torch.
Okay okay
So இது வந்து த்ரீ ஃபோல்ட் ஆட்டோ வந்துச்சா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது இருக்கு sir. We have four fold sir. இது பாருங்க, ஃபோர் ஃபோல்ட் கூட வரும் இதுல.
four fold. ம்
ஃபோர் ஃபோல்ட் இது பாத்தீங்கன்னா this is four fold sir. நாலு வாட்டி ஃபோல்ட் ஆகும், சூப்பரா இருக்கும். வெறும் ஹேண்டி, நீங்க அப்படியே பாக்கெட்ல கூட யூஸ் பண்ணிட்டு எடுத்துட்டு போலாம்.
Okay
Super item, four fold. Next we have is five fold. இது பாருங்க சார், அஞ்சு மடி.
ஃபைவ் ஃபோல்ட், அஞ்சு ஃபோல்டு.
அவ்வளவு குட்டி பாக்கெட் சைஸ் நீங்க வச்சிடலாம். Five fold. So five fold பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் சார். This is வந்து இது வந்து ஃபைவ் ஃபோல்ட், அஞ்சு மடி, சூப்பரா இருக்கும்.
எஸ், இது மாதிரி நம்ம back, அதாவது அம்பர்லாவுல என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ எல்லாமே அவைலபிள் இருக்கும்.
ஃபைவ் ஃபோல்ட் umbrella இது எல்லாமே.
இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ்ல அவைலபிள் இருக்கு. நான் ஜஸ்ட் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். இது மாதிரி எல்லா ரேஞ்சிலுமே அவைலபிள் இருக்கு, வெரைட்டிலுமே அவைலபிள் இருக்கு. இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிரிண்ட்ஸ்ல அவைலபிள் இருக்கு. ஒரே ஒரு கடை தான் நம்ம நேஷனல் ட்ரேடர்ஸ், சென்னையில சவுகார்பேட்ல தான் இருக்காங்க. ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல இருக்கு. நேரா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரீல சேவ் பண்ணுங்க, பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிருங்க.
ஹாய்.